அதுல என்ன தவறுங்கண்ணா? என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன். நான் மண்ணை சாப்பிட முடியுமா? நான் பிசினஸ் செய்யறேன். அதுல யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா, மிரட்டுன்னா, உங்களுடைய பணத்தை வாங்குன்னா, இந்த பணத்தை வாங்குன்னா, என்னுடைய தொழில் நான் செய்யறேன், என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன், என்னுடைய அரசியல் நான் செய்யறேன். இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன்? எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன்? என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன்? அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன். செய்யக்கூடிய வேலைகள்ல தவறு நீங்க சொல்லுங்க. ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க, இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க. இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க. இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க. அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு? நான் செய்யக்கூடிய தொழில்ல யாருக்கு பாதிப்பு இருக்கு? நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதுல ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சேன்னா, தண்ணியை நான் பால் படுத்துனா, மாசு பண்ணா சொல்லுங்க. எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை. எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு, மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு, என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு, எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு, விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு, நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு, ஓடுறதுக்கு நேரம் இருக்கு. அதனால இது என்னுடைய நேரம், என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்றேன். அதே நேரத்துல மக்கள் முன்பு நிற்கிறேன். அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க. இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன். மத்தபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க. அதனால அப்படித்தான் நான் இருப்பேன். நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும், அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும், அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில வாழணும். என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க, என்ன தவறு? வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க, அவங்க வேலைக்கு போறாங்க. நான் தொழில் செய்யற என்ன தவறு? அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்கார்ந்துருக்க முடியுமாண்ணா? நீங்களும் தொழில் பண்றீங்க, நான் 10 பேர்த்த சொல்றேன், ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன், நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன். கையில 1000 ரூபாய் இருக்கா, 10,000 இருக்கா, 25,000 இருக்கா? நானும் படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், MBA படிச்சிருக்கேன், தலை சிறந்த பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கேன். நான் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா? போடணும், நீங்களும் போடுங்க. இன்னைக்கு இளைஞர்கள் நானே 10 பேர்த்த சொல்றேன், ஸ்டார்ட் அப் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, ஆரோக்கியமா சம்பாதிங்கன்னு சொல்லிட்டு நான் செய்யக்கூடாதா? அதையே நானும் செய்கின்றேன். 4 பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன், அதே விவசாயத்தை நானும் பண்றேன். அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும்தான் மக்களிடம் சொல்றேன், நான் சொல்றதை மட்டும்தான் நான் செய்யறேன். அதனால பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணே இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க, தவறு இருக்காது. அப்படி எனக்கு தெரியாம யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம். ஆனா இதனால மாசு பால் பெற்றுச்சு, இப்படி ஆயிருச்சு, அப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுங்க. அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க. நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது. உப்பு போட்டு சாப்பிடுறவன் நானு. தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள். தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்னே நியாயம்? நான் என்ன சாராய கம்பெனி அண்ணே நடத்துறேன்?
சாராய கம்பெனி என்ன நடத்துறேன். நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும். உங்க வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க. எனக்கு நீங்க 3000 ரூபாய் செலவு அன்னைக்கு. இப்ப பிளைட்டை பிடிச்சி நான் கோவாக்கு போகணும். கோவா மாநிலத்தினுடைய SIR, அதுக்கு நான் தான் பொறுப்பு. லக்ஷ்வதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு, கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு. லக்ஷ்வதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் 60,000 ரூபாய் ஆகும். யார் எனக்கு கொடுப்பா? கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன். ஒரு ரூபா கூட கட்சியிலிருந்து வாங்கியது கிடையாது. இன்னைக்கு கோவா பிளைட் டிக்கெட் போட்டு போறேன், பணம் யார் கொடுப்பாங்கண்ணா? யார் கொடுப்பாங்க? ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்க முடியுமா? கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே, அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன், நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர், ஒரு 10 ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா? நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும். என் குடும்பத்தை நான் வாழ வச்சுதான் ஆகணும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கிருந்து கட்டுவேன்? நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவரா இருக்கேன், 4 பேர் பணம் கொடுங்க. அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை. கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி அன்னைக்கு வந்திருக்கிறாங்க. மாசம் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் செலவாகும் இல்ல, அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்குறேன்னா, தவறான நபர்கிட்ட கை நீட்டுறேன்னா, ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். பெருமையா அதை வாழுவேன், பெருமையா தொழில் செய்வேன், பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன். அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன். இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு உள்ள நான் பேசினேன், ஒர்க் வித் பிரின்சிபல், ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க, அதுல பணம் சம்பாதிங்க, அதுல வாழுங்க. நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு, என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும். அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறதுக்கும் எனக்கு தைரியம் இருக்கு, மன வலிமை இருக்கு, அதுவும் செய்வேன். பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு, பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும், அதுவும் செய்வேன். அரசியலும் செய்வேன், வீ த லீடர்ஸ் ஃபவுண்டேஷனும் நடத்துவேன், இயற்கை விவசாயம் பார்ப்பேன். 24 மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன். நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன். சோம்பேறியா வீட்டுல உட்காராதீங்க, பல இடத்துக்கு போங்க, பொருள் தேடுங்க, பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க, கத்துக்குங்க, டெக்னிக் கத்துக்குங்க, வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதனால இதுல எங்க தவறாகும்? ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்விதான், இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா, இதனால ஒரு 4 பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன். அதனால் நன்றாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க. தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க. யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே, அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே. முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு? இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு? கையில கடிகாரம் கட்டுறாரு, சாப்பாடு வருது, எங்கிருந்து வருது அவருக்கு? TR Balu அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன். TR Balu அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு, எனக்கும் சாராய ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு. ஆனா சைதாப்பேட்டையில 2 முறை TR Balu கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிட்டார், வரல. அடுத்ததுக்கு அவர் வருவார்.
ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேனா? ஆனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன், என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க. அண்ணா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம், ஒரு மண்புழுவுக்கு உபத்திரம், மண்புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் நான். அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும்? கை நீட்டி காட்டுங்க.
ஏற்கனவே நீங்க வந்து எனக்கு செலவுகள்லாம் வந்து என்னோட நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப முதலீடு செய்வதற்கான பணம் எங்கிருந்து வரும்?
இதுல முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவை இல்லையா? 5 லட்சம் ரூபாய் முதலீடு பண்றீங்க, அந்த பணம் உங்ககிட்ட இல்லையா? இந்த கம்பெனி என்ன 300 கோடி வச்சா முதலீடு பண்றோம், அது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு, போய் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க, கம்பெனி ஆக்ட்ல போட்டு பாருங்க, ஷேர் கேபிட்டல் எவ்வளவுன்னு பாருங்க. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும். அந்த கேபிட்டல் நீங்க போட மாட்டீங்களா? அந்த அளவு கூட எனக்கு தகுதி இல்லையா? அந்த அளவு கூட எனக்கு திறமை இல்லையாங்கன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய் ஷேர் கேபிட்டல் என்னால போட முடியாதா? என் மனைவி வேலை செய்யறாங்க, நான் விவசாயம் பண்றேன், நான் 10 ஆண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன், என் குடும்பத்துல இருக்கிறாங்க, இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பாக்குறாங்க, இன்னைக்கு ஆடு குட்டி விற்கிறோம், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பாக்குறாங்க. அதனால என்னால ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கூட என்னால இல்லையா? ரோட்ல இருந்து பிச்சை நான் எடுத்துட்டு இருக்கேன். என்னால ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல். நீங்க கம்பெனி பத்தி கேட்கறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டல பாருங்க, கம்பெனில முதலீடு எவ்வளவு போட்டிருக்குன்னு பாருங்க, முதலீடு எவ்வளவு இருக்கும் அந்த கம்பெனில? ஷேர் கேபிட்டல் 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல், 1.5 லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா? அல்லது 5 லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது 10 லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா? அல்லது லோன் வாங்க முடியாதா? அதனால கேள்விகள் என்ன, இது யாரும் 10,000 கோடி 20,000 கோடி கம்பெனி நடத்தல. அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன். இன்னும் 20-30 ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன். அரசுக்கு நாங்க வரி கட்டி இருக்கணும், எங்களால் ஒரு 50,000 பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கணும், சந்தோஷம் தான். அது நடந்தால் நடக்கட்டும், ஆண்டவன் நம்புவோம். அதனால எதுவுமே செய்ய முடியாதுன்னா எப்படிங்கண்ணா? அடுத்து
ஆனா பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் நாளைக்கு வருது. எக்ஸிட் போல்டோடது வருமா இல்ல தமிழ்நாடு எந்த மாதிரியான ஒரு?
அண்ணா எனக்கு தெரியலங்கண்ணா. இன்னைக்கு வந்து பீகாரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பது பிரசாந்த் கிஷோர், அது வந்து ஒரு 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 மிக முக்கியமான ஒரு மனிதர். அவர் இருக்கக்கூடிய வாக்கு என்பது மிக முக்கியமான ஒரு வாக்கு. அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, நிறைய இடத்துல வந்து யார் ஜெயிக்க கூடாது என்பதை பிரசாந்த் கிஷோருடைய கட்சி முடிவு செய்யும். இது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துக்கு பீகார் ஒரு முன்னுதாரணமா நான் பாக்குறேன். 2026 தமிழகத்தினுடைய தேர்தலுக்கு வந்து அங்கே பிரசாந்த் கிஷோரனுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறதோ தமிழகத்திலும் சிலருடைய நடவடிக்கை அப்படி இருக்க போகுது. புதிதாக கட்சி ஆரம்பிச்சவங்க அவங்க ஓட் கட்டுறா வருவாங்களா ஜெயிப்பாங்களான்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால பீகார் எலெக்ஷனை நான் உன்னிப்பா நான் பார்ப்பதற்கான காரணம், அங்க என்டிஏ ஜெயிச்சிரும், எனக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா. பெரிய லெவல்ல நாங்க ஜெயிப்போம், மாற்று கருத்து இல்லை. ஆனா பீகார்ல பிரசாந்த் கிஷோரை நான் உன்னிப்பாக கவனிப்பது, ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்க, 40 வருஷத்துக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க, 40 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பாக்குறோம். அதனால பீகார்ல நடந்திருப்பது தமிழகத்துல நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். குறிப்பா அந்த இன்குபென்ட் பிளேயர், அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் 20% தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி 20% தாண்டாம 20%க்குள்ள இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும். யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க, நம்பர் 1 நம்பர் 2க்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. நம்பர் 3 முடிவு பண்ணுவார் யார் நம்பர் 1 நம்பர் 2. அது பீகார்ல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை, அதை பார்க்கணும். இரண்டாவது, பீகார்ல கிட்டத்தட்ட கடந்த 20 ஆண்டுகள்ல 18 ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க.
ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகாரில் அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது. இன்னைக்கு எக்ஸிட் போல பார்க்கும் பொழுது இதுவரை எத்தனை எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வென்றிருக்கிறதோ அதை தாண்டி வெல்லும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி பீகார்ல. அதனால இந்த மூன்றையும் நாளைக்கு நான் உன்னிப்பா 14ஆம் தேதி ரிசல்ட் வரும்போது நான் பார்க்க போறேங்க.
18 வருஷமா.